Too many cooks spoil the பிராத்ன்னுவாங்க. ஒரு ஆள் போய் உப்பு போடுறது, ஒரு ஆள் போய் புளி கரைச்சி விடுறது, அந்த மாதிரி ஏதோ இந்த மும்பை இந்தியன்ஸுக்கு நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஹர்திக் பாண்டியாவோட பெரிய அந்த அக்ரஸிவ்னஸ் ஃபீல்டுல தெரியுதே தவிர பர்ஃபார்மன்ஸ்ல ஒன்றும் காணும்.
ஆன் பேப்பர்ல அந்த டீமை அடிச்சுக்கவே முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்கு. பட் ஆனா கிரவுண்ட்ல அந்த இன்டென்ஷனை காமிக்கவே மாட்டேங்கிறாங்க.
நான் வந்து mumbai indians இன்டென்ட் காட்டலன்னு நான் சொல்லவே மாட்டேன். அவங்க அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பண்ண சிஎஸ்கே முந்தானத்து பண்ண மாதிரிலாம் இல்லை.
பேட்டிங்ல எப்படி சாய் சுதர்ஷனை பேசுறோமோ அது மாதிரி பவுலிங்ல sai kishore. ஹர்திக் பாண்டியாவுக்கும் அவருக்கும் என்னதான் ஆச்சு சார்?
கெரியர்ல மேல வரணும் அப்படின்னா குட்வில் வேணும். உங்களுக்கு வந்து குட்வில் வேணும். அதுக்காக ஜால்ரா அடிக்கணும்னு நான் சொல்லுவேன். எப்ப பார்த்தாலும் சண்டை கோழியாவே இருந்தாலும் முடியாது. நீங்க வந்து நீங்க நீங்க இன்னைக்கு நாளைக்கு வந்து மீடியாவுக்கு போயிடுச்சு அப்படின்னா நீங்க எழுதி வச்சுக்கோங்க, 9 out of 10 people will only support Hardik Pandya. So உங்களுக்கு பின்னாடி ஒரு கான்ட்ரவர்சி தொடர்ந்துட்டே இருக்கு. இதை நீங்க அவாய்ட் பண்ணணும்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த ஐபிஎல் மேட்சஸ் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஜிடி வெர்சஸ் மும்பை மேட்ச்ல என்ன நடந்தது, என்ன தவறு செஞ்சாங்க, என்ன பாசிட்டிவா செஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக நம்ம கிட்ட பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட கிரிக்கெட் அனலிஸ்ட் Ramesh சார் இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் ஈஸ்வர்.
சார், mumbai indians நம்ம நிறையா பேசியிருக்கோம். இதுக்கு முன்னாடி மேட்சஸும் நம்ம பேசியிருக்கோம். நீங்க மும்பையோட மிகப்பெரிய ஃபேன், அது எனக்கு நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம். பேக் டு பேக் ஒரு 2 தோல்வி, சென்னைக்கு எகென்ஸ்டா ஒரு தோல்வி, அண்ட் then இப்போ குஜராத்துக்கு எகென்ஸ்டா ஒரு தோல்வி. அப்படியே ஜிடி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு தோல்வி ஒரு வெற்றி, எப்படி பாக்குறீங்க?
ஜிடிக்கு வாழ்த்துக்கள். நான் வந்து ஜிடியை கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணியிருந்தேன். பட் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மும்பை இந்தியன்ஸோட ஃபேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதாவது ஃபேன், எனக்கு நான் எந்த ஒரு டீமோடைய ஃபேனோ இல்லை டிட்ராக்டரோ கிடையாது. நான் வந்து கிரிக்கெட் ரசிகன், அவ்வளோதான். எனக்கு கிரிக்கெட் நல்லா இருந்தால் பாராட்டுவேன், கிரிக்கெட் நல்லா இல்லைன்னா திட்டுவேன். ரொம்ப சிம்பிள். என்னோட லாஜிக் வந்து ரொம்ப சிம்பிள். அது புரிஞ்சவங்களுக்கு புரியட்டும், புரியாம போறவங்களுக்கு போட்டும். அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நான் வந்து கோலியை திட்டுறேன், தோனியை தூக்கி தலையில வச்சு ஆடுறேன், அப்படி இப்படிலாம் என்ன பேசுறாங்க. தோனியை தூக்கி தலையில வச்சு ஆடுற மாதிரி அவர் ஆடுறாரு, அதனால நான் தூக்கி தலையில வச்சுட்டு ஆடுறேன். அவர் ஆட அந்த மாதிரி ஆடலைன்னா அவரை கீழே போட்டு மிதிப்போம், அதுவும் தெரியும். அப்போ கோலியை பத்தி அந்த மாதிரி பேசுறோம் அப்படின்னா நல்லா ஆடலைன்னா நல்லா ஆடலன்னு சொல்ல போறோம். அது மாதிரி Mumbai Indians, coming back to Mumbai Indians point.
இல்ல, நீங்க அந்த தோனி அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை எடுத்ததுனால இது ஒரு தனி செக்மெண்ட் நமக்கு இருக்கு. அதையும் நம்ம தொடர்ந்து பேசலாம். சொல்லுங்க.
இல்ல அதாவது சில இந்த கத்துக்குட்டிங்கெல்லாம் இருக்கும்ல, அரைகுறை கேஸுங்கெல்லாம், அதுங்கெல்லாம் சில இதுல கமெண்ட்ஸ் எல்லாம் போடுறதுக்கு திடீர்னு கண்ணில் படும். அதெல்லாம் படும்போது பார்த்து அந்த அதுங்களுக்கெல்லாம் ரெஃபர் பண்றதுக்கு தான் சொன்னேன் இதை. Anyway, coming back to Mumbai Indians GT point match.
okay.
mumbai indians வந்து இப்பவும் சொல்றேங்க, என்ன கடப்பாறை சைடு தான் அது. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் சரியான பேட்டிங் சைடு. பட் நேத்திக்கு வந்து அவங்களுக்கு செகண்ட் பேட்டிங் செட் ஆகல. அவங்க வந்து பிக்சரு சரியா ரீட் பண்ணாங்களா என்னங்கிறது ஒன்றும் புரியல. டாஸ் வின் பண்ணி அவங்க ஃபீல்டிங் எடுத்தது கரெக்டான முடிவா ஹர்திக் பாண்டியாவோடது அப்படிங்கிறது தெரியல. இத்தனைக்கும் உள்ள வந்து அந்த திங்க் டேங்க்குங்கிறது வந்து அவங்க ஒரு கூட்டமே உள்ள உட்காந்துருக்கும். வெறும் மஹேலா ஜெயவர்தனை மட்டும் இல்லை, ஒரு கூட்டம் உட்காந்துருக்கும் உள்ள. இது அதனால தான் எப்பவுமே சொல்லுவாங்க, இந்த too many cooks spoil the பிராத்ன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரே ஒரு ஆள் சாம்பார் வச்சா கரெக்டா வரும். ஒரு ஆள் போய் உப்பு போடுறது, ஒரு ஆள் போய் புளி கரைச்சி விடுறது, ஒரு ஆள் வந்து பொடி போடுறதுன்னு இருந்தாங்கன்னா அது சரியா வராது சாம்பார். அந்த மாதிரி ஏதோ இந்த மும்பை இந்தியன்ஸுக்கு நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எடுக்கிற டெசிஷன்ஸ் அப்படிதான் இருக்கு. ஹர்திக் பாண்டியாவோட பெரிய அந்த அக்ரஸிவ்னஸ் ஃபீல்டுல தெரியுதே தவிர பர்ஃபார்மன்ஸ்ல ஒன்றும் காணும் டீமை பொறுத்த வரைக்கும். எனிவே ரொம்ப பேத்தட்டிக் ஷோ தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் சொல்றது. பேக் டு பேக் ரெண்டு டீம் வந்து, அதாவது அஞ்சு அஞ்சு டிராஃபி அடிச்சிருக்கிற ரெண்டு டீம் பேக் டு பேக் வாங்கின உதையை பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி. ஆப்போனண்ட்டுக்கு வந்து 195 ரன் கொடுக்க வேண்டியது. அப்புறம் அவங்க 50 ரன்ல தோத்தாங்க, இவங்க 35 36 ரன்ல தோத்தாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரே அந்த சிமிலாரிட்டி இருந்தது ரெண்டு பேர்கிட்டையும். ஒருவேளை நம்ம 5 கப்பு வின் பண்ணிட்டோம், ஒரே மாதிரி என்ன பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு இவங்களுக்குள்ள பேசிட்டு இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி இருந்தது. கிரெடிட் டு GT. GT பிரமாதமா பர்ஃபார்ம் பண்ணாங்க, பேட்டிங்லயும் சரி போலிங்லயும் சரி. பேட்டிங்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். Sai Sudharsan has been an exception. இப்போ இந்த இதுல இந்த ஐபிஎல் டோர்னமெண்ட்ல பார்த்தா பிரமாதமா ஆடிட்டு இருக்காரு. பியூட்டிஃபுல் ஃபுட் ஒர்க் இருக்கு, என்ன ஸ்டைலிஷா இருக்கு அவரோட ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம். ஆன் அந்த லாப்டர் ஷாட்லாம் அவர் ஆடுறது ஃப்ரண்ட் ஆஃப் the விக்கெட்ல ஆடுறது பிரமாதமா இருக்கு. அவர் ரொம்ப ரொம்ப குவிக்கா அண்டர் நீத் the பால் போறாரு. அதனால அவரால் அந்த எலிவேஷன் ஈஸியா கிடைக்குது. கன்வர்ஷன்லாம் பிரமாதமா பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப நல்லா பண்றாரு. ஒரு சின்ன குறை என்னன்னா, மிடில் ஓவர்ஸ் வரும்போது பர்டிகுலர்லி அதர் எண்ட்ல ஒரு 1 or 2 wickets விழுந்துடுச்சுன்னா அவர் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடுறாரு. ஆனா அது கொஞ்சம் ஒரு ப்ராப்ளம் இருக்கா மாதிரி இருந்தது நேத்தி கூட. மிடில் ஓவர்ஸ்ல கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆனார் அவரு. அதை ஆப்செட் பண்றதுக்காக ஷாருக் கான நம்பர் 4 இறக்கினாங்க. அவர் அதை கேபிட்டலைஸ் பண்றது ஒரு தனி பேச்சு, அது அப்புறம் வச்சுக்கலாம்.
கரெக்ட்.
ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, sai sudharsan வந்து அந்த பேஸ் பண்றது, அந்த இன்னிங்ஸ் பேஸ் பண்றதுங்கிறத இன்னும் கொஞ்சம் ப்ரொஃபஷனலா கத்துக்கணும். ஒரு கோலி மாதிரி ஆட்கள் கிட்ட வந்து அவங்க எப்படி சில இன்னிங்ஸ், கோலியோட சில இன்னிங்ஸ் பாத்தீங்கன்னா அது எப்படி அந்த ஒரு லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்டோட பேட்டிங்கை பேஸ் பண்றதுங்கிறதுக்கு அவர் டெமோ பண்ணியிருப்பாரு. அதெல்லாம் பார்த்து சாய் சுதர்ஷன்லாம் கத்துக்கிட்டாருன்னா இன்னும் பிரமாதமான ஒரு பேட்ஸ்மேனா பரிமளிக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு.
Shubman Gill சூப்பராக ஸ்டார்ட் பண்ணாரு. வெரி அக்ரஸிவ் ஓப்பனிங் ஸ்டாண்டு கொடுத்தாரு சாய் சுதர்ஷனோட. ஒன் டவுன் வந்த பட்லர் கூட இன் நோ டைம் 30-35 ரன் அடிச்சாரு. அவர் வேற மாதிரி போவார், பழைய பட்லரை பார்த்துடலாம் இன்னைக்கு அப்படின்னு நம்ம இருக்கும்போது பாவம் அன்பார்ச்சுனேட்லி அவுட் ஆனாரு. பட் ஓவராலா நீங்க பாத்தீங்கன்னா ஜிடியோட பேட்டிங் வாஸ் வெரி குட். நான் வந்து ஒரு 220 வரைக்கும் போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். கொஞ்சம் மும்பை Pulled it back, லாஸ்ட்ல கொஞ்சம் இழுத்துட்டாங்க அவங்க.
Correct, correct.
கடைசியில டப்பு டப்புன்னு கொஞ்சம் விக்கெட்லாம் விழுந்தது. அதனால கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு. பின்னாடி வந்து மும்பை போல்டு வெரி வெல் அப்படின்னு சொல்லணும். Coming back to Mumbai side நீங்க பாத்தீங்கன்னா அந்த திடீர்னு ஒரு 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 மின்னல் மாதிரி வந்த அந்த விக்னேஷ் புத்தூர் என்ன ஆனான்னு தெரியல. நான் அன்னைக்கே சொன்னேன், நீங்க விக்னேஷ் புத்தூரை பத்தி கேட்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணலாமா ஈஸ்வர் அப்படின்னு. பாருங்க, ரெண்டாவது மேட்சா அவர் 11ல இல்லாத மாதிரி தான் அந்த டீம் நடத்துது. ஒரு நம்மளோட இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூல கூட நீங்க யாரோ என்ன கேட்டாங்க அந்த பேனல்லன்னு நினைக்கிறேன், நீங்க தான் கேட்டீங்கன்னு நினைக்கிறேன், யங்ஸ்டர்ஸ்லாம் சான்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், அதெல்லாம் உங்க வாழ்க்கையில ஒளி ஏத்தி வைக்கிறதுக்கும் தீபம் ஏத்தி வைக்கிறதுக்கெல்லாம் அவங்க பிரான்ச்சைஸ் நடத்தல, அவங்களுக்கு தேவை கப்பு, ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். தெரிஞ்சு போச்சா? ரெண்டாவது மேட்ச் கன்சிஸ்டன்சி இல்ல பாருங்க. அவங்க அந்த பையனுக்கு ஒரு 2-3 மேட்ச் தொடர்ந்து சான்ஸ் கொடுக்கணும்னு தோணல அவங்களுக்கு. ஹர்திக் பாண்டியா உள்ள வராரு, விக்னேஷ் புத்தூர் வெளியே போறாரு.
முஜிபுர் ரஹ்மான உள்ள எடுத்துட்டு வந்திருக்காங்க விக்னேஷ் புத்தூருக்கு பதிலா.
ஓகே, முஜிபுர் ஓகே. ஹர்திக் பாண்டியா உள்ள வந்தார்ல, நான் அதை வச்சுன்னு சொல்றேன். ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா உடனே அதுக்கு ஏதாவது 1008 காரணம் சொல்லுவாங்க, அந்த கிரவுண்ட்ல அவருக்கு சரியா வராது அப்படி இப்படின்லாம். அதெல்லாம் விட்டுடுங்க. விக்னேஷ் புத்தூர் இந்த மேட்ச் ஆடல, ஓகே, அதான் பாட்டம் லைன். ஸோ அந்த மாதிரியான ஒரு டீமோட போனாங்க.
கரெக்ட்,
அந்த டீம் போலிங் வந்து எந்த அளவுக்கு பரிமளிச்சதுங்கிறது தெரியல. Although Mujibur bowled well and Hardik Pandya என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா போட்டாரு.
கரெக்ட்.
பர்டிகுலர்லி அவர் வந்து இந்த ஷாருக் கான் எடுத்த விதம் இருக்கு பாருங்க, ரொம்ப பிரமாதமா எடுத்தாரு. அதை சொல்லி வச்சு எழுதுற மாதிரி எடுத்தாரு. லெக்ல வந்து ஷார்ட் பீஸ் ஒன்று போட்டு அவரை புல்ல ஆட வச்சுட்டு அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வந்து ஷார்ட் பீஸ் ஒன்று போட்டு கொத்த வச்சாரு. அது கரெக்டா ஆளை நிக்க வச்சு டி பாயிண்ட்ல கரெக்டா கையில கொண்டு போய் கொடுத்துட்டு போனாரு அவர். அப்படி இதுதான், இதெல்லாம் தான் அவர் இந்த இன்டெலிஜென்ஸுங்கிறது, போலரோட இன்டெலிஜென்ஸுங்கிறது இதெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ், இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸ் வரும்போது இதெல்லாம் வரும். அந்த இன்டர்நேஷனல் எக்ஸ்பீரியன்ஸுக்கு முன்னாடி இந்த டொமஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸ் காணாம போச்சு ஷாருக் கானை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன். ஸோ அந்த மாதிரி இருந்தது. இவங்களோட மும்பை இந்தியன்ஸோட போலிங் வந்து கொஞ்சம் சிக்ஸாக இருந்தது, சில சமயத்துல நல்லா இருந்தது, சில சமயத்துல ரொம்ப மட்டமா போட்டாங்க அப்படின்னு தான் இருந்தது. But GT batted very well.
Sir, இது வரைக்கும் அகமதாபாத்ல நேத்திக்கு மேட்சையும் சேர்த்து பாத்தீங்கன்னா 4 மேட்ச் வந்து mumbai indians விளையாடி இருக்காங்க. 4 மேட்ச்லயும் வந்து தோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு சாம்பியன் சைடு, அவ்வளோ பேட்டிங் ஆர்டர் ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிற ஒரு சைடு, ட்ரெண்ட் போல்ட் இருக்காரு, தீபக் சஹர் இருக்காரு, பும்ரா இருக்காரு, இன்னும் இன்ஜுரிங்கிறதுனால உள்ள வரல. ஸ்ட்ராங் பேட்டிங் லைனப்பும் இருக்கு, ஸ்ட்ராங் பவுலிங் லைனப்பும் இருக்கு. ஆன் பேப்பர்ல அந்த டீமை அடிச்சுக்கவே முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங் இருக்கு. பட் ஆனா கிரவுண்ட்ல அந்த இன்டென்ஷனை காமிக்கவே மாட்டேங்கிறாங்க.
நான் வந்து mumbai indians இன்டென்ட் காட்டலன்னு நான் சொல்லவே மாட்டேன். அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பண்ணாங்க. சிஎஸ்கே முந்தானத்து பண்ண மாதிரிலாம் இல்லை, நான் அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன். mumbai indians வந்து did not play as badly as CSK. அந்த இன்டென்ட்லாம் இருந்தது. அவருக்கு பாசிட்டிவா ரோஹித் சர்மாவோட ஃபர்ஸ்ட் 2 ஃபோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் சரி இன்னைக்கு அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க ட்ரெண்டு. சரி, எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்க உங்களோட பாயிண்ட் நீங்க வந்து இந்த 4 மேட்ச் தொடர்ந்து தோத்துட்டாங்கிறதானே. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு கையில பேப்பர் வச்சு பார்த்துட்டு ஏதாவது ஒண்ணு பேசணுமே சொல்லிட்டு பேசுறவங்க பேசுறதுதான் விடுங்க. அதனால எல்லாம் ஒண்ணும் கிடையாது. 4 மேட்ச் தோத்துட்டாங்க, என்ன இப்போ 4 மேட்ச் ஜிடி ஜெயிச்சிட்டாங்க, எத்தனை கப் அடிச்சிட்டாங்க, அதெல்லாம் இல்லை. சரி, அதெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. ஸோ நம்ம நீங்க அதோட இல்லாம போன மேட்ச் அந்த மாதிரி ஜெயிச்சாங்களே, 2018ல இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களே, டீமே மாறிடுச்சுங்க. அன்னைக்கு இருந்த டீமா இன்னைக்கு இருக்கு. பேர் தான் mumbai indians, அதே பேர் இருக்கு, அவ்வளவுதானே தவிர so many changes have taken place. இதுக்கு நடுவில் அது அதோட இது இது இதோட அதெல்லாம் கம்பேர் பண்ணி பேசுறது தான் தப்பு. 4 மேட்ச் அவங்களுக்கு ஏதோ ஒத்து வரல. 2008ல அடிச்சுட்டு 2024ல தான் சேப்பாக்குல ஆர்சிபி ஜெயிச்சாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அது வரைக்கும் தோத்துட்டு தான் இருந்தாங்க. 2 மேட்ச் பேக் டு பேக் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ஹேப்பன்ஸ். அதனால இந்த கிரவுண்ட்ல அவங்க ஆடினா தோத்துருவாங்க அப்படிங்கிறதுல ஒரு மித்து, அதெல்லாம் விட்டுடலாம்.
சார், பேட்டிங்ல அதே மாதிரியே நீங்க சொன்ன மாதிரி சிராஜ் வந்து ஓப்பனிங்லேயே பேக் டு பேக் ஒரு விக்கெட், 2 விக்கெட்டை எடுத்து கொடுத்தாரு. ரயன் ரிக்கில்டன் சென்னைக்கு எகென்ஸ்டா எப்படி அவுட் ஆனாரோ அதே மாதிரிதான் இப்போ ஜிடிக்கு எகென்ஸ்டாவும் அவுட் ஆயிருக்காரு. ரோஹித் சர்மாக்கு நல்ல டெலிவரி, சிராஜ் இன்கன்சிஸ்டன்சி, பெர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்னு நிறைய ஒதுக்கப்பட்ட ஒரு பவுலரா இப்ப தெரியப்படுறாரு கண்ணுக்கு. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு குரூஷியலா ஜிடிக்கு அமைஞ்சது?
சிராஜை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம், சிராஜ் கிட்ட கன்சிஸ்டன்சி கிடையாது. அவர் வந்து ஒரு ஸ்பெல் வரும் அவருக்கு, அந்த ஒரு ஸ்பெல்லில் ஒரு பேய் மாதிரி போடுவாரு, 2-3 விக்கெட் எடுப்பாரு. போலிங்கை பார்த்தா அப்போலோ மெனேஸா இருக்கும், அன்பிளேபிள் டெலிவரிஸ்லாம் இருக்கும். ஆனா அது அவ்வளவுதான், அது தொடர்ந்து இருக்காது அப்படின்னு நான் சொல்றேன், இன்னும் சொல்றேன், நாளைக்கும் சொல்லுவேன். அதுல எனக்கு எந்த மாற்றமும் கிடையாது. பஞ்சாப் கிட்ட 54 ரன் இப்ப 4 ஓவர்ல கொடுத்த சிராஜ் தான் இவர். இன்னைக்கு அந்த மாதிரி நடந்தது அவருக்கு. அதோட இல்லாம ஒருவேளை நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சிராஜோட பாடி லாங்குவேஜ், அவர் உள்ள வந்தபோது அவர்கிட்ட இருந்த அந்த வெறி அதெல்லாமே வேற விதமா இருந்தது. காரணம் என்னன்னா, அவர் வந்து இப்போ ரீசெண்டா ஒரு 4-5 நாள் முன்னாடி ரோஹித் சர்மா ஒரு கமெண்ட் அடிச்சிட்டாரு. சிராஜ் சாம்பியன்ஸ் டிராஃபில சிராஜ் ஏன் இல்லைன்னு ஏதோ கேட்டதுக்கு அவர் வந்து சிராஜ் வந்து ஓல்டு பால்ல சரியா போட மாட்டேங்கிறாரு, அதனால்தான் அவரோட இடம் போச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இவர் உடனே அதுக்கு ரிட்டாலியேட் பண்ணியிருந்தாரு. என்னோட ஓல்டு பால்ல என்னோட பர்ஃபார்மன்ஸ் என்னங்கிறத ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பாருங்க, இந்தியன் பவுலர்ஸ்லயே ஓல்டு பால்ல பெட்டரா போட்டிருக்க ஆள் நான் தான், நம்பர்ஸ் காட்டுது, அதை பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஒருவேளை அவர்கிட்ட இதை தன்னுடைய திறமையை மறுபடியும் ஒருத்தோட ப்ரூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு வெறித்தனமா வந்தாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் 2 பால் 2 ஃபோர் கொடுத்தாரு.
ஒரு கிராஸ் சீம், அவர் வந்து நியூ பால்ல கிராஸ் சீம் போடுற ஆளுங்கிறது தான் என்ன மாதிரி ஒரு ஒரு கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அதிகமா ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம். இன்னைக்கு அந்த கிராஸ் சீம்ல தான் ஒரு விக்கெட் கிடைச்சது. அது கிட்டத்தட்ட ஒரு கட்டர்ஸ் மாதிரி உள்ள உள்ள நுழைஞ்சது பால், இன்ஸ்விங் ஆச்சு, அந்த மாதிரி வந்தது, ரொம்ப ஷார்ப்பா உள்ள வந்தது, போல்டு எடுத்தாரு. பட் இப்பவும் சிராஜ் எதையும் நிரூபிக்கல ரோஹித் சர்மா கிட்ட. ஏன்னா விக்கெட் எடுத்தது நியூ பால்ல தான் எடுத்தாரு, ஓல்டு பால்ல இல்ல. ஓகே, ஸோ ரோஹித் சர்மாவோட கமெண்ட் இன்னும் ஸ்டாண்ட்ஸ் குட். பட் சிராஜ் வந்து இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா போட்டாரு, பியூட்டிஃபுல்லா போட்டிருந்தாரு. நான் வந்து சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, ரபாடா கூட ஓரளவுக்கு விட்டுருங்க. சிராஜ் அந்த பிரசித் கிருஷ்ணா டீம்ல இருந்தாங்கன்னா ஆப்போனண்ட்டுக்கு மேட்சை தூக்கி கையில கொடுக்குறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா இந்த ரெண்டு
13 பேர் கூட ஆப்போனன்ட் விளையாடுவாங்கன்னு சொன்னீங்க.
ரொம்ப சந்தோஷம், நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க, என்னை தொடர்ந்து நல்லா ரசிக்கிறீங்கன்னு தெரியுது, ரொம்ப நன்றி ஈஸ்வர். அதனால நான் வந்து அவங்க வந்து ஆப்போனண்ட்டுக்கு தான் ஆடுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து அதை டிஸ்ப்ரூவ் பண்ணாங்க. I am very happy that I been disprove. நான் இதுக்காக நான் சொன்னது நடக்காம போயிடுச்சு, என்னை கேவலப்படுத்தாங்களேன்னு நினைக்கிற ஆள் இல்லை. இந்த மாதிரி விஷயங்களை நான் தோல்வி அடைஞ்சா சந்தோஷப்படுற ஆள். Okay, I am very happy that because cricket நல்லா இருந்தது பாக்குறதுக்கு, நல்லா போட்டாங்க. பிரசித் கிருஷ்ணா பர்டிகுலர்லி ஒரு பியூட்டிஃபுல்லா போட்டாருங்க. பிரசித் கிருஷ்ணா கிட்ட நான் அதிகமா விமர்சனம் பண்ற விஷயம் என்னன்னா, வெரைட்டிஸ் கிடையாது அந்த மனுஷன் கிட்ட. தப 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 தான் ஓடி வந்து ஒரு டைரக்ஷன் இல்லாம போடுற ஆளு அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு அவர் பண்ணது பூரா வெரைட்டி.
கரெக்ட்.
வெரைட்டி வந்ததுன்னா அவர் வேற லெவல் போல இருந்தா. இதை தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு அதுதான் செஞ்சாரு. இன்னும் சொல்ல போனா நான் சொன்னதுதான் செஞ்சிருக்காரு, நான் சொன்னதுனால சக்சஸ் ஆயிருக்காரு அப்படிதான் சொல்லிக்கணும் இது. ஏன்னா பிரசித் கிருஷ்ணாங்கிற பேரு என்ன டிஸ்ப்ரூவ் பண்ணிருக்கலாம், பட் அவர் போட்ட போலிங் விதம் நான் சொன்னதுதான். ஸோ அவர்கிட்ட வெரைட்டி எப்போ வருதோ அவர் நல்ல போலரா தான் தெரிஞ்சு கண்ணுக்கு தெரிஞ்சாரு. ஸ்லோயர் ஒன்லாம் பியூட்டிஃபுல்லா போட்டாரு. சூரியகுமார் யாதவ் விக்கெட் எடுத்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்பின்னர் வந்து பிளைட்ல எப்படி ஒரு பேட்ஸ்மேனை ஏமாத்துவானோ அந்த மாதிரி ஓடி வந்து போட்ட ஒரு ஸ்லோயர் ஒன்ல கிளீனா பீட் ஆனாரு ஸ்கை.
சூர்யா
அப்படியே தூக்கி அந்த ஸ்ட்ரோக்கை கம்ப்ளீட் பண்ண முடியாம அப்படி விட்டாரு அது. அதனால லாங் ஆஃப்ல கேட்ச் போச்சுன்னு வச்சுக்கோங்க. பியூட்டிஃபுல்லா போட்டாரு. நீங்க பிரசித் கிருஷ்ணா வாஸ் எக்ஸலண்ட். கடைசி ஓவர்ல மேட்ச் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நமன்தீர் வந்து ஒரு 4 அடி அடிச்சாரு, அதெல்லாம் விட்டுருங்க. But backbone of the Mumbai டீமை கம்ப்ளீட்டா உடைச்சாரு அவரு. ரொம்ப நல்லா இருந்தது ஜிடியோட போலிங் பர்ஃபார்மன்ஸ்.
பேட்டிங்ல எப்படி சாய் சுதர்ஷனை பேசுறோமோ அது மாதிரி பவுலிங்ல sai kishore நல்ல பவுலிங் போட்டாரு. ஒரு பால் கூட எலிவேஷன் எடுத்து அடிக்க முடியாத அளவுக்கு ஸ்டெம்ப் லைன் அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா போட்டாரு. ஹர்திக் பாண்டியாக்கும் அவருக்கும் என்னதான் ஆச்சு சார்?
சாய் கிஷோரோட போலிங்கை வந்து கொஸ்டனே கிடையாது. அவர் வந்து மார்வலஸ் போலர், ஹைட் அட்வான்டேஜ், பிரமாதமான ஹைட் அட்வான்டேஜ், எக்ஸலண்ட் கண்ட்ரோல் இருக்கிற போலர். பால் வந்து கையில பேசும் அவர்கிட்ட, சொல்ற இடத்துலலாம் அவரால் டெலிவர் பண்ண முடியும், பால் லேண்ட் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு போலர் அது. அழகா நல்லா பிச்சு ரீட் பண்ணக்கூடிய ஒரு போலர், பேட்ஸ்மேனை ரீட் பண்ணக்கூடிய ஒரு போலர். சும்மா நம்ம கையில பால் கொடுத்துருக்காங்க, 6 பால் நம்ம போட்டு போகலாம் அப்படின்னு இல்லை. ஒவ்வொரு பாலும் அந்த பேட்ஸ்மேனுக்கு நான் எப்படி போடணும்னு சொல்லிட்டு யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி போடக்கூடிய very very intelligent bowler, no doubt. But நீங்க கெரியர்ல மேல வரணும் அப்படின்னா குட்வில் வேணும். உங்களுக்கு வந்து குட்வில் வேணும். அதுக்காக ஜால்ரா அடிக்கணும்னு நான் சொல்லல. குட்வில் வேணும். ஒரு நாலு பேர்கிட்ட நல்ல நல்ல பேர் சம்பாதிச்சுட்டு வரணும். பார்க்கும்போது ஒரு அப்பியரன்ஸ்ல உங்களுக்கு ஒரு இந்த பையன் நல்லா இருக்கானே, நல்லா போடுறான்பா அப்படின்னு பேசுற மாதிரி இருக்கணும். நீங்க வந்து இந்த ப்ரெசன்டபிலிட்டின்னு நீங்க பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கிரிக்கெட்ல நீங்க திறமையை பாப்பியா ஆளை பாப்பியான்னு கேட்டு பிரயோஜனம் இல்லை. அந்த ப்ரெசன்டபிலிட்டி இருக்கணும், ஸ்மைலிங் ஃபேஸ் இருக்கணும், எல்லாருக்கிட்டையும் போய் நின்று பேசுற மாதிரி இருக்கணும். எப்ப பார்த்தாலும் சண்டை கோழியாவே இருந்தாலும் முடியாதுங்க, ரொம்ப முடியாது. அவருடைய திறமையினால இவ்வளவு தூரம் வந்துட்டாரு. அவர்கிட்ட மட்டும் நல்ல ஆட்டிடியூட் இருந்ததுன்னா அவர் வேற எங்கேயோ லெவல்ல போயிருக்க வேண்டிய ஒரு ஆள். அவர் வந்து is not very young, அவருக்கும் வயசாயிட்டு இருக்கு. இனிமே இந்த இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு கரியர்ல என்ன பண்ணலாம், எப்படி மேல வரலாம். பணம் சம்பாதிச்சிட்டாரு ஐபிஎல் ஆடி, பட் அது இல்ல. கெரியர்ல அடுத்தது லெவல்ல எங்க வரணும், இன்டர்நேஷனல் லெவல்ல எப்படி போகணும் அப்படிங்கிறலாம் இருக்கணும்னா ஆட்டிடியூட் நல்லா இருக்கணும். இப்போ ஹர்திக் பாண்டியாவுக்கும் அவருக்கும் நடந்த அந்த அந்த டசில்ல யாரு மேல யாரு ரைட்டு யாரு தப்புன்னு நான் பேசவே வரல. நான் மெரிட் ஆஃப் the கேஸுக்குள்ளேயே போல, அது நம்மளுக்கு தெரியவும் தெரியாது. உள்ள ஆக்சுவலா நடந்தது என்ன, யார் என்ன வார்த்தை பேசினாங்க, அதுக்கு போடாடே அப்படின்னு ஹர்திக் பாண்டியா அந்த மாதிரிலாம் நடக்கிற மாதிரி ஒரு பிஹேவ் பண்ணணுமா நம்ம?
ஹர்திக் பாண்டியா.
நீங்க வந்து நீங்க நீங்க இன்னைக்கு நாளைக்கு வந்து மீடியாவுக்கு போயிடுச்சு அப்படின்னா நீங்க எழுதி வச்சுக்கோங்க, 9 out of 10 people will only support Hardik Pandya. காரணம் என்னன்னா அந்த மனுஷனுக்கு ஒரு பேக்கப் இருக்கு, பேக்கிங் இருக்கு, அந்த மனுஷனுக்கு ஒரு இன்டர்நேஷனல் டேக் இருக்கு, அந்த மனுஷன் தப்பு பண்ணியிருக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இப்ப வெளியில பரவி இருக்கும். இவர் ஏற்கனவே இந்த ஒரு அந்த கோச் பாம்பே கோச் கேஸ்ல இவர் மாட்டின் முழிச்ச ஆளு sai kishore சொல்றேன், as a captain of Tamil Nadu. So உங்களுக்கு பின்னாடி ஒரு கான்ட்ரவர்சி தொடர்ந்துட்டே இருக்கு. இதை நீங்க அவாய்ட் பண்ணணும், கான்சியஸா அவாய்ட் பண்ணணும், பண்ணுவாருன்னு எதிர்பார்ப்போம்.
சார், நேற்று பிரசன்டேஷன்ல ஹர்திக் பாண்டியா மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசின வார்த்தையில பாத்தீங்கன்னா, ஃபீல்டிங் ரொம்ப புவரா தான் இருந்தது, நிறைய தவறுகள் செஞ்சோம் அப்படின்னு சொன்னாரு. நிறைய நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஓவர் த்ரோ அடிக்கிறாங்க, பேக்கப்ல அதை மிஸ் பண்றாங்க, ரன் அவுட் 2-3 சான்சஸ் மிஸ் பண்றாங்க, நிறைய ஃபீல்டிங் மிஸ் பண்ணது, நீங்க சொன்ன மாதிரி ஒரு கேட்ச் மிஸ் பண்ணது, இந்த மாதிரி ஃபீல்டிங்ல நிறைய எரர் நடந்துச்சு மும்பையை பொறுத்த வரைக்கும்.
ஆமா, ஃபீல்டிங் வந்து பட் மும்பை என்னைக்குமே ஒரு டாப் கிளாஸ் ஃபீல்டிங் சைடு கிடையாது.
மும்பை எப்பவுமே ஒரு ஆவரேஜ் ஃபீல்டிங் சைடு தான். நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ஈவன் பொலாட்லாம் இருந்தபோது கூட நீங்க பாத்தீங்கன்னா டாப் கிளாஸ் ஃபீல்டிங் சைடுன்னு சொல்ல முடியாது. குட் கேட்சிங் சைடு, நல்லா கேட்ச்லாம் பிடிப்பாங்க. அதனால அந்த ஒரு எலக்ட்ரிஃபைங் ஃபீல்டர்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ஜென்ரலாவே பாத்தீங்கன்னா இந்த ரோஹித் சர்மா ஆகட்டும், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, இவங்க எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரெய்னா லெவல்லையோ ஒரு ஜடேஜா லெவல்லையோ எல்லாம் நீங்க கம்பேர் பண்ணி பேச முடியாது. பட் நேற்றுக்கு கொஞ்சம் ஃபீல்டிங் மோசமா தான் இருக்கு, உண்மைதான்.
ஓகே சார், பார்க்கலாம். மும்பை சாம்பியன்ஷிப் 5 தடவை அடிச்சிருக்காங்க. பட் இப்போ 2025 ஸ்டார்டிங்ல அவங்க தொடர்ந்து 2 மேட்சும் தோல்வி. ஜிடி வந்து ஹோம் கிரவுண்ட்ல வின் பண்ணியிருக்காங்க, 1 தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து மும்பைக்கு வந்து ஹோம் கிரவுண்ட்ல பேக் டு பேக் 2 மேட்சஸ் இருக்க போகுது. ஸோ அந்த மேட்சஸை எந்த அளவுக்கு அவங்க சைடு எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ஈஸ்வர்.